ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Capsicum poriyal எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முட்டை போட்டது இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதற்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை, வெறும் கேப்சிகம் இருந்தாலே போதும். நல்லா பெரிய வெங்காயம் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக அரிஞ்சிட்டு வந்துடலாம். பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் அதுலேயே உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணனதும் இதுக்கு மிளகுத்தூள் வந்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மிளகுத்தூள் போடுங்க கண்டிப்பாக, அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. இப்போ நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்ச கொடைமிளகாவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். இந்த பொரியலுக்கு இந்த மாதிரி கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாலாம் கட் பண்ணால் நல்லா இருக்காது. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணியில் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விடுங்க. கொஞ்சோண்டு குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளுடைய முட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பரான கொடை மிளகாய் முட்டை பொரியல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.